பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அன்னாஸ். சூரா அன்னாஸில் இடம்பெறும் பெயர் சொற்கள் நவுன். நவுன் பெயர் சொற்களுக்கு இங்கிலீஷ் என்ன பெயர்மா? நவுன். சூரா அன்னாஸில் என்னென்ன நவுன் பெயர் சொற்கள் இடம்பெறுகின்றன? ஒன்றாவது இன்சான். இன்சான் அதனுடைய மீனிங் என்னமா? மனிதன். இன்சான் என்ற வார்த்தையின் பன்மை, பன்மை அப்படின்னா புளூரல், புளூரல். நாசுன் மனிதர்கள், மனிதர்கள் மக்கள் என்ற அர்த்தமாகும். இன்சானுடைய புளூரல் என்னமா? நாஸ். அடுத்து ரெண்டாவது ஷர்ருன் தீங்கு. ஷர்ருனுடைய மீனிங் என்னமா? தீங்கு, கெடுதி. அடுத்து மூன்றாவது வஸ்வாசுன். வஸ்வாசுனா என்ன மீனிங்? வீண், ஷைத்தான். ஷைத்தான் மற்றும் வீண் எண்ணம். வஸ்வாசுக்கு ஷைத்தான் என்ற அர்த்தத்தையும் முஃபஸ்ஸிரீன்கள் கொடுக்கிறாங்க. இன்னொரு அர்த்தம் என்னது? வஸ்வாஸ், வீண் எண்ணம், வீண் எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடியவன். அல் ஹன்னாஸ். ஹன்னாஸ்னா என்ன மீனிங்? ஹன்னாஸ், ஹன்னாஸ்ன்னு சொன்னா அல்லாஹ்வின் பெயர் கூறப்படும் போது மறைந்து விடக்கூடிய ஷைத்தான். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால், அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்ந்தால் ஷைத்தான் ஓடிவிடுவான், மறைந்து விடுவான். அல்லாஹ்வை மறந்து விடுவோமையானால் ஷைத்தான் வந்து விடுவான். ஷைத்தான் வந்து என்ன செய்வான்? கெட்ட எண்ணங்களை போடுவான், வீண் எண்ணங்களை ஏற்படுத்துவார், தவறு செய்யுமாறு தூண்டுவார். பாருங்க, பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், கூர்ந்து நீங்க கவனித்தீர்கள் என்றால் ஷைத்தான் ஓடிவிடுவான். கொஞ்சம் அல்லாஹுவை மறந்து பாடத்தை விட்டு உங்களுடைய கவனத்தை திருப்பிட்டீங்கன்னா ஷைத்தான் அருகில் இருக்கக்கூடிய நண்பரோட பேசு அப்படின்னு என்ன செய்வான்? தூண்டுவான். இதெல்லாம் யாருடைய செயல்? இது ஷைத்தானுடைய செயல். அல்லதி, அல்லதியுடைய மீனிங் என்ன? எத்தகையவன். சதுருன், சதுருடைய மீனிங் என்ன? நெஞ்சு, நெஞ்சு. சதுருடைய பன்மைதான் சுதூருன். சொல்லுங்க, சுதூருன் நெஞ்சங்கள். ஜின்னத்துன் ஜின் இனத்தவர்கள். ஜின்னத்துடைய மீனிங் என்னமா? ஜின் இனத்தவர்கள். ஜின் இனத்தவர்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க, மனிதர்கள் எதனால் படைக்கப்பட்டவர்கள்?
மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். வானவர்கள் எதனால் படைக்கப்பட்டவர்கள்? லைட், ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். சரிங்களா? இதெல்லாம் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உயிரினத்தையும் அல்லாஹு தஆலா எதிலிருந்து படைத்துள்ளான்? ஒவ்வொரு உயிரினத்தையும் மினல் மா, தண்ணீரிலிருந்து படைத்துள்ளான். ஒவ்வொரு உயிரினம் குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எந்த உயிரினத்தை நீங்க எடுத்தாலும் அதுல என்ன இருக்கும்? தண்ணீர் இருக்கும். நம்முடைய பிகினிங் ஸ்டேஜ் நீங்க பாத்தீங்கன்னா அதுல என்ன இருக்குது? தண்ணீர். இது எல்லாவற்றையுமே குர்ஆன் சொல்லி காட்டுது. புரியுதுங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த சூராவில் இடம்பெறும் இடைச்சொற்கள், சரிங்களாமா? ஒன்னாவது, அப்ப இந்த சூராவில் ஏழு பெயர் சொற்களை நாம தெரிந்து கொண்டோம். ஏழு பெயர் சொற்கள் என்னென்ன? இன்சான், சொல்லுங்க, இன்சான் மனிதன், நாஸ் மனிதர்கள், ஷர்ருன் தீங்கு, கெடுதி, வஸ்வாஸ் ஷைத்தான் வீண் எண்ணம், ஹன்னாஸ் அல்லாஹ்வின் பெயர் கூறப்படும் போது மறைந்து விடக்கூடிய ஷைத்தான், விடக்கூடிய அல்லதி எத்தகையவன், சதுருன் நெஞ்சு, சுதூருன் நெஞ்சங்கள், ஜின்னத்துன் ஜின் இனத்தவர்கள். அடுத்து இந்த சூராவில் இடம்பெறும் இடைச்சொற்கள், சரிங்களாமா? இடைச்சொற்கள், பிரிபொசிஷன். பிரிபொசிஷன் தானே சார்? பிரிபொசிஷன் பாருங்க. பி பி இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா இடம், கொண்டு என்ற அர்த்தமும் உண்டு. பி ரப்பி அப்படின்னு பி வந்து ரப்போட சேர்ந்து வரும்போது இறைவனிடம் என்ற அர்த்தம் கிடைக்குது. என்ன அர்த்தம் கிடைக்குதுமா? இறைவனிடம். சரிங்களா? மின் ஷர்ரி, மின் இது ஒரு பிரிபொசிஷன், மின் இடைச்சொல். இதுக்கு என்ன அர்த்தம்? இருந்து. மின்னுக்கு என்ன அர்த்தம்? ஃப்ரம். சரிங்களா? மின்னுக்கு என்ன அர்த்தம்? ஃப்ரம். மின் இருந்து என்ற அர்த்தமாகும். சரிங்களா? அதுக்கடுத்து மின் ஷர் என்று ஷர் என்ற வார்த்தையுடன் சேர்ந்து வரும்போது தீங்கிலிருந்து, தீங்கை விட்டும் என்ற அர்த்தம் தமிழில் மொழியாக்கம் செய்யப்படுது. அடுத்து ஃபீ சுதூரி, ஃபீ வந்து இன்னுடைய அர்த்தம். ஃபீக்கு என்ன அர்த்தமா? இன், அதிலே, இதிலே. ஃபீ சுதூரி நெஞ்சங்களில். ஃபீ சுதூரிக்கு என்ன அர்த்தம்?
நெஞ்சங்களில். அடுத்து வாவுக்கு மேலும் என்ற அர்த்தம். வாவுக்கு என்ன அர்த்தமா? மேலும். வன்னாஸ் மேலும் மனிதர்கள் என்ற அர்த்தமாகும். இந்த சூறாவில் இடம்பெறும் வினை சொற்கள். வினை சொற்கள்னா வெர்ப். வெர்ப். கால அப்படின்னா கூறினான். காலவுக்கு என்ன மீனிங்? கால கூறினான். இதனுடைய கால கூறினான்னா இது என்ன டென்ஸ்? பாஸ்ட் டென்ஸா ஃபியூச்சர் டென்ஸா? Past tense. Past tense. காலவுக்கு என்ன மீனிங்? கூறினான், பாஸ்ட். இதனுடைய ஃபியூச்சர் அண்ட் பிரசன்ட் டென்ஸ் அரபுல எப்படி வரும்னு சொன்னா யகூலு கூறுவான், ஃபியூச்சர் டென்ஸ் கூறுவான், கூறுகிறான் என்றும் இதுக்கு என்ன செய்யலாம்? அர்த்தம் வைக்கலாம். குல் அப்படின்னா கூறு, சொல் என்று அர்த்தமாகும். சரிங்களா? வஸ்வச, வஸ்வச என்ற வார்த்தையிலிருந்து பிறந்ததுதான் வஸ்வாஸ், வீண் எண்ணம். இப்ப வஸ்வசவுக்கு என்ன மீனிங்? வீண் எண்ணத்தை ஏற்படுத்தினான். வஸ்வசவுக்கு என்ன மீனிங்மா? வீண் எண்ணத்தை ஏற்படுத்தினான். இது என்ன டென்ஸ்? என்ன காலம்? இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட். அடுத்து யுவஸ்விசு ஃபியூச்சர் டென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா வீண் எண்ணத்தை ஏற்படுத்துவான் அல்லது ஏற்படுத்துகிறான். ரெண்டு மீனிங்குமே சொல்லலாம், ஃபியூச்சர் அண்ட் பிரசன்ட். சரிங்களா? யுவஸ்விசு வீண் எண்ணத்தை ஏற்படுத்துவான் அல்லது ஏற்படுத்துகிறான். சரிங்களா? அடுத்து இந்த சூறாவை தஜ்வீத் முறைப்படி நாம ஓதுவோம்.